ஓம் சாந்தி. நேயர்கள் அனைவரையும் விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற நமது நிகழ்ச்சியில் வரவேற்கின்றேன். இம்முரளிகளில் மறைந்துள்ள ரகசியங்களை தெளிவுபடுத்துவதற்காக எப்போதும் போலவே நம்மிடையே மதிப்பிற்குரிய ராஜி சகோதரர் வந்துள்ளார். சகோதரரே, இன்றைய இந்நிகழ்ச்சியில் தங்களை மிகவும் அன்புடன் வரவேற்கின்றேன். தாதியை பற்றியும் ஒரு உதாரணம் கொடுத்தால் நன்றாக இருக்கும்.
தாதியினுடைய ஒரு உதாரணம் கூற விரும்புகின்றேன். நான் பாபாவின் யஜ்யத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்தேன். அச்சமயத்தில் உள்ள கட்டில்கள் அனைத்தும் கயிறுகளால் செய்யப்பட்ட கட்டிலாக இருக்கும். இப்பொழுது பிளாஸ்டிக் ஒயரால் பின்னிய கட்டில். ஆனால் அக்காலத்தில் கயிற்றால் தான் அது பின்னப்பட்டிருக்கும். மழைக்காலம் வரும்போது அந்த கயிற்றில் மூட்டை பூச்சிகள் என்பது வந்துவிடும். மூட்டை பூச்சிகள் வந்துவிட்ட காரணத்தினால் அந்த கட்டிலில் உறங்க முடியாது. மழைக்காலம் முடிந்தவுடன் தாதி கூறுவார்கள், அனைத்து கட்டிலையும் கொண்டு வாருங்கள் என்று. அனைத்து கட்டில்களில் உள்ள கயிறுகளை கலட்டி சுடு தண்ணியில் போட்டு நன்றாக கழுவி கயிற்றினை நன்றாக உருண்டையாக சுற்றி கொண்டு பின்னர் நாங்கள் கட்டிலில் பின்னுவோம். அப்பொழுது தாதியும் எங்கள் முன் வந்து உதவி செய்வார்கள். அவர்கள் இந்த வித்யாலயத்தின் தலைவியாக இருந்தாலும் அவர்களும் இந்த சேவையில் முன் வந்து செய்வார்கள். தாதி கூறுவார்கள், நாம் இந்த கட்டிலில் கயிற்றை பின்னும்போது மிகவும் டைட்டாக கட்ட வேண்டும். எவ்வாறு பாபா வத்தனத்திலிருந்து நம்மை மேலே இழுக்கின்றாரோ அதை போல் நீங்கள் கயிற்றினை டைட்டாக இழுக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அவ்வாறு யோகயுக்த நிலையிலிருந்து திருஷ்டி கொடுத்து சிரித்து கொண்டே முகமலர்ச்சியோடு எங்களுடன் தாதி சேவைகள் செய்வார்கள். இதன் மூலமாக எங்களுக்கும் தூண்டுதல் கிடைத்தது. தாதிமார்கள் ஒருபொழுதும் கர்மத்தினை விட்டுவிடவில்லை. சின்ன சின்ன சேவைகளை கூட கர்மத்தினை கூட செய்தார்கள். கர்மத்தையும் யோகத்தையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. பாபா தாதிமார்கள் நடைமுறை வாழ்க்கையில் செய்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள்.
மிகவும் நல்லது சகோதரரே. மேலும் முரளியில் முன்னே சென்று பார்த்தோமானால் பாபா கூறுகின்றார், நீங்கள் எதற்காவது ஆசைப்பட்டால் உங்களால் எதிர்கொள்ள முடியாது.
காமனா என்றால் இச்சைகள். ஏதாவது ஒரு இச்சை உங்களிடம் எனக்கு இருக்கின்றது என்றால் நீங்கள் என்னுடைய ஆசையை பூர்த்தி செய்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் ஏதாவது தவறுகள் செய்தீர்கள் என்றால் என்னால் நீங்கள் தவறு செய்கின்றீர்கள் என்று கூற முடியாது. காரணம், என்னுடைய ஆசையை நீங்கள் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். பிறர் தவறுகள் செய்யும் போது அதனை நாம் எப்பொழுது சரி செய்ய முடியும் என்றால் அவர்களிடம் இருந்து நமக்கு எவ்விதமான ஆசைகள் என்பது இருக்கக்கூடாது. சாம்னா என்பதனுடைய பொருள் ஒரு சிலர் கருதுகின்றார்கள் விரோதம். ஆக பாபா சாம்னா என்று சொல்வதனுடைய பொருள் எதிர்ப்பதே அல்ல. அவர் கூறக்கூடிய பாவனை என்னவென்றால், நான் உங்களிடம் ஏதாவது ஆசைகளை வைத்துள்ளேன் என்றால் நீங்கள் அதனை எனக்கு பூர்த்தி செய்யும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை என்னால் சுட்டிக்காட்ட முடியாது. நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கின்றீர்கள், என்னை முன்னேற்றத்தில் கொண்டு செல்கிறீர்கள், என்னை மகிமை பாடுகின்றீர்கள். இதன் காரணத்தினால் உங்களுடைய குறைகள் மீது என்னால் கவன ஈர்ப்பு கொடுக்க முடிவதில்லை. நீங்கள் செய்யக்கூடியது தவறு, பட் அந்த தவறுகளை என்னால் திருத்த இயலவில்லை.
முற்றிலும் சரியானது சகோதரரே.
இதனைத்தான் பாபா காமனா உள்ளவர்கள் சாம்னா செய்ய முடியாது என்று கூறுகின்றார். எந்த ஒரு மனிதனிடமிருந்தும் பெயர்கள், பொருள்கள், வஸ்துக்கள், மரியாதை, சாதனைகளுடைய ஆசைகள் என்பது இருந்தால் என்னுடைய ஆசைகள் என்பது உங்கள் மூலமாக எனக்கு பூர்த்தியாகின்றது. ஆனால் நீங்கள் ஸ்ரீமத்துக்கு கலங்கமாக காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பது அறிகின்றேன். ஆனால் நான் உங்களை திருத்த முடியாது.
ஆமாம், ஒருவேளை சொல்லிவிட்டால் அவர் கொடுப்பதை நிறுத்திவிடுவார்.
கொடுப்பதை நிறுத்தி விடுவார்கள்.
மிகவும் சரியானது.
இதைத்தான் காமனா உள்ளவர்கள் சாம்னா செய்ய முடியாது என்று பாபா கூறுகின்றார். குழந்தைகளே, யாரிடமும் எந்த ஆசையும் எதிர்பார்க்காதீர்கள். எதனையும் நாம் பிறரிடம் இருந்து எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் எதனையும் உடனடியாக கூற முடியும்.
சகோதரரே, முரளியில் முன்னே சென்று பார்த்தோமானால் பாபா கூறுகின்றார், தனக்குள் அவ்யக்த ஸ்திதியை உருவாக்க வேண்டுமென்றால் தன்னைத்தான் விருந்தாளி என்று கருத வேண்டும், மகிமையில் வரக்கூடாது. ஆனால் சேவையில் நாம் முன்னேறும் போது பார்த்தோம் என்றால் ஒருவரை நாம் மகிமை செய்யவில்லை எனில் அவர் முன்னேறுவதே இல்லை. இதனால் ஒருவரை புகழ்ந்து இன்னொருவரை புகழவில்லை எனில் அங்கேயும் பிரச்சனை வருகிறது. சிலரை எந்த அளவு மகிமை செய்து கொண்டே இருக்கின்றோமோ அந்த அளவு அவர் சேவையிலும் முன்னேறிக் கொண்டே இருக்கின்றார். சிலரின் குணங்களை வர்ணனை செய்வது, அவரை ஸ்வமானத்தில் நிலைக்கச் செய்வது, அதன் பிறகு அவர் சேவை செய்கிறார். இதனால் சேவையில் இன்னும் வளர்ச்சி ஏற்படுகிறது. ஆனால் பாபா கூறுகின்றார், தன்னை விருந்தாளி என்று கருதுங்கள், மகிமையை கேட்காதீர்கள். ஆனால் மகிமையை கேட்டு புரிந்து கொண்டு ஸ்வமானில் நிலைக்கச் செய்த பின்தான் அனைத்து சகோதர சகோதரிகள் சேவை செய்கின்றார்கள். ஆகவே மகிமை செய்ய வேண்டியுள்ளதல்லவா?
மகிமை என்பது நாம் அவசியம் செய்ய வேண்டும். பாபா மகிமை செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் கேட்கக்கூடியவர்கள் ஸ்திதியில் பேலன்ஸாக இருக்க வேண்டும். இவர்கள் செய்யக்கூடிய மகிமை எனக்கு மகிமை அல்ல, பாபாவுக்கு. பாபா தான் என்னை தகுதியானவராக ஆக்கியுள்ளார் என்ற எண்ணம் இருந்தால் மகிமைகளை கேட்கும்போது நமக்குள் தலைகீழான போதை என்பது உருவாகாது. ஸ்வமானத்தில் அவசியம் இருக்க வேண்டும். ஸ்வமானம் தவறானதல்ல. நீங்கள் என்னை பற்றி மகிமை செய்கின்றீர்கள், எனக்கு ஸ்வமானம் வருகின்றது, ஊக்கம் உற்சாகம் அதிகரிக்கின்றது. ஆனால் ஒரு பொழுதும் அந்த மகிமைகளை கேட்டு தவறான போதை உருவாகக்கூடாது. நான் தான் மிகவும் தகுதியானவன், நான் தான் சிரேஷ்டமானவன் என்ற அபிமானம் அகங்காரமாக ஆகிவிடுகின்றது. பாபா நம் குழந்தைகளை பணிவாக ஆக்க விரும்புகின்றார். ஆகவே பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, ஒரு பொழுதும் மகிமைகளை கேட்காதீர்கள். பிறர் உங்களை மகிமை பாடுகின்றார்கள் என்றால் அப்பொழுது நீங்கள் நினைக்க வேண்டும், இவர்கள் பாபாவை மகிமை பாடுகின்றார்கள். உங்களுடைய கவனம் என்பது பாபாவின் பக்கம் செல்ல வேண்டும். நீங்கள் அந்த மகிமைகளை ஸ்வீகாரம் செய்து கொண்டீர்கள் என்றால் தவறான போதை ஏற்படுகின்றது. அவர்கள் உங்களை மகிமை பாடவில்லை என்றால் உங்களுக்குள் ஃபீலிங் உருவாகின்றது, நமக்குள் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுகின்றது. ஆகவே பாபா கூறுகின்றார், சமநிலையில் இருக்க வேண்டும். பிறர் நம்மை மகிமை செய்தாலும் சரி, நிந்தனை செய்தாலும் சரி, நீங்கள் சதா உங்களுடைய உயர்ந்த ஸ்வமானத்தில் நிலைத்திருங்கள். மகிமை பாடுகின்றார்கள் என்றால் அது பாபாவின் மகிமை. பாபா தான் செய்பவர், செய்விப்பவர். நாம் ஒரு விருந்தாளிதான். விருந்தாளி என்றாலே அவர்கள் எந்த ஒரு செயல்களை செய்தாலும் அதன் மீது அவங்களுக்கு தாக்கம் என்பது ஏற்படாது.
ஆனால் சகோதரரே, சில நேரம் இப்படி நடக்கிறது. எதிரில் உள்ளவர் உங்களின் குணங்களை புகழ்கின்றார் என்றால் உங்களுக்கு தோன்றும், நான் சரியாக செய்கின்றேன். புகழவில்லை என்றால் எங்கோ நானும் சரியில்லை போலும், நான் மாற வேண்டும் என்று நினைக்கிறேன். சில நேரம் மகிமை செய்வதால் இவ்வாறும் ஆகிவிடுகிறது.
என்னை மகிமை பாட வேண்டும் என்ற ஆசை இருக்கக்கூடாது. மகிமைகள் செய்தார்கள் என்றால்தான் நான் நன்றாக இருக்கின்றேன் என்று எண்ணுவது கூட எல்லைக்குட்பட்ட ஆசை. இந்த ஆசை கூட சில நேரம் துக்கத்தினை கொடுக்கும். மகிமைகள் என்பது பாடுகின்றார்கள், அச்சாகை அச்சாகை என்று கூறுகின்றார்கள். அப்பொழுது நான் நினைக்கின்றேன், நான் செய்வது மிகவும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன் என்று. இதனை கூட ஒரு எல்லைக்குட்பட்ட ஆசை என்று சொல்லப்படுகின்றது. எல்லைக்குட்பட்ட ஆசை என்பது நமக்கு நிரந்தரமான ஊக்கத்தினை கொடுக்காது. மகிமைகளை கேட்கும்போது ஊக்கம் என்பது சிறிது நேரத்துக்கு வரும். மகிமைகள் செய்யவில்லை என்றால் நம்முடைய மனநிலை டவுனாக ஆகிவிடுகின்றது. பாபா அதனை விரும்புவதில்லை. பாபா என்ன விரும்புகின்றார்கள் என்றால், என்னுடைய குழந்தை சதா காலம் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். மகிமை செய்கின்றார்களோ இல்லையோ, எனக்கு பாபா என்னை மகிமை பாடுகின்றார், என்னுடைய குழந்தைகள் என்னை விட உயர்ந்தவர்கள் என்று ஸ்வமானத்தை கொடுக்கின்றார். என்னுடைய குழந்தைகள் எனக்கு கிரீடதாரியாக உள்ளார்கள், சிம்மாசனத்தில் அமரக்கூடியவர்கள். பாபாவின் மகிமைகளை கேட்கக்கூடியவர்கள் இந்த எல்லைக்குட்பட்ட மகிமைகளை எதிர்பார்க்க மாட்டார்கள். நீங்கள் மகிமை செய்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, மகிமை செய்கின்றார்கள் என்றால் நல்லது, பாபாவை மகிமை பாடுகின்றார்கள், பாபா என்னை தகுதியானவராக ஆக்கினார், பாபா எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தார். நம் எதிரில் உள்ளவர்கள் நம்மை மகிமை பாடினாலும் பாபா என்னை இவ்வாறு தகுதியாக ஆக்கியுள்ளார் என்று நம்முடைய கவனம் பாபாவிடம் செல்ல வேண்டும். அப்பொழுது நாம் தவறான போதையில் ஒருபொழுதும் வரமாட்டோம். என்னை போல் யாருமே இல்லை என்று எண்ணும் பொழுது அகங்காரம் என்பது வந்துவிடும்.